Krishna Angara Chaturthi. ஓம் ஸ்ரீ மகாகுருப்யோ நம. இருபத்தி ஆறு இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணாங்கார சதுர்த்தி காலை. கிருஷ்ணபக்ஷம் செவ்வாய்க்கிழமை சதுர்தசி திதி இம்மூன்றும் ஒன்றாக சேரக்கூடிய நாளே கிருஷ்ண அங்காரக சதுர்த்தி என்பது. தர்மராஜ நமஸ்தேஸ்து சாக்ஷா தர்மஸ்வரூபினே தர்மிஷ்ட சாந்த ஸ்வ சாந்த ரூபாய சத்யரூப நமோ நமக. கிருஷ்ணாங்கார சதுர்தசி என்பது ஒரு குறிப்பிட்ட நாளாகும். இது கிருஷ்ணபக்ஷத்தின் தேய்பிறை சதுர்தசி திதியும் செவ்வாய்க்கிழமையும் இணைவது போது வரும். இந்த நாளில் யம தர்ம ராஜாவை வழிபடுவது சிறந்தது என்று கூறப்படுகிறது. கிருஷ்ணாங்கார சதுர்த்தி அன்று யமதர்மனுக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் புண்ணியமானது என்று கருதப்படுகிறது. இதை செய்ய முதலில் ஸ்நானம் செய்து சந்தியாவந்தனம் போன்ற காரியங்களை முடித்துவிட்டு கிருஷ்ணாங்கார சதுர்தசி மகா புண்ணிய காலே யம தர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். இந்த நாள் என்று செய்து கொள்ள வேண்டும். இந்த நாள் யமதர்ம ராஜாவை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகும். யமாய தர்மராஜாய மிருத்தவே என்று ஆரம்பிக்கும் பதினாலு நாமாக்களை சொல்லி தர்ப்பணம் செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை கிருஷ்ண அங்காரக சதுர்த்தி. இது சூரிய கிரகணத்திற்கு சமமானது. இன்று யமதர்ப்பணம் செய்வதால் நம் பாவங்கள் அகழுகிறது என்று நம் தர்ம சாஸ்திரம் சொல்லுகிறது. காலையிலிருந்து ஸ்நானம் செய்துவிட்டு சந்தியாவந்தனம் காயத்ரி ஜபம் செய்துவிட்டு இதை செய்யவும். கிழக்கு பார்த்து உட்கார்ந்து செய்யவும். ஆச்சமனம், சுக்லாம்பரதரம், பிராணாயாமம், சங்கல்பம். மமோபாத சமஸ்த துரித க்ஷய துரிதய க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அஸ்யாம் சதுர்தஸ்யாம் சுபதிதௌ கிருஷ்ண அங்காரக சதுர்தசி புண்ணியகாலே யமதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்து கொள்ளவும். சுத்த ஜலத்தால் தர்ப்பணம் செய்யவும். பூணல் வளம் உபவீதம் தேவதர்ப்பணம். யமாய தர்மராஜாய மிருத்தவே சாந்தகாய ச வைவஸ்வதாய காலாய சர்வபூத க்ஷயாய ச ஔதும்பராய தத்தனாய நீலாய பரமேஷ்டனே விருகோதராய சித்ராய சித்திரகுப்தாய தே நமக. இதன் பொருள், யமதர்மராஜாவே, மரணத்தின் தலைவரே, அந்தகனே, வைவஸ்வதனனே, காலனே, எல்லா உயிர்களையும் அழிப்பவனே, ஔதும்பரனே, தக்னனே, நீலனே, பரமேஷ்டியே, விருகோதரா, சித்ரா, சித்திரகுப்தனே, உமக்கு நமஸ்காரம், உமக்கு வணக்கம். யமனுக்கும் தர்மராஜனுக்கும் மரணத்துக்கும் அந்தகனுக்கும் வைவஸ்வதனுக்கும் காலனுக்கு எல்லா உயிர்களையும் அழிப்பவனுக்கும் ஔதும்பரனுக்கும் தத்தனுக்கும் தத்தனு தத்தனனுக்கும் நீலனுக்கு, பரமேட்டிக்கு, விகோதரனுக்கு, சித்திரனுக்கு, சித்திரகுப்தனுக்கு நமஸ்காரம். இதையே தர்ப்பணமாக செய்ய வேண்டும். ஒவ்வொன்றும் மூன்று தரம் செய்யவும். யமாய நமக யமம் தர்ப்பயாமி, தர்மராஜாய நமக தர்மராஜம் தர்ப்பயாமி, மிருத்யவே நமக மிருத்யும் தர்ப்பயாமி, அந்தகாய நமக அந்தகம் தர்ப்பயாமி, வைவஸ்வதாய நமக வைவஸ்வதம் தர்ப்பயாமி, காலாய நமக காலம் தர்ப்பயாமி, சர்வபூதக்ஷயாய நமக சர்வபூதக்ஷயம் தர்ப்பயாமி, ஔதும்பராய நமக ஔதும்பரம் தர்ப்பயாமி, தக்னாய நமக தக்னம் தர்ப்பயாமி, நீலாய நமக நீலம் தர்ப்பயாமி, பரமேஷ்டினே நமக பரமேஷ்டினம் தர்ப்பயாமி, பிருகோதராய நமக பிருகோதரம் தர்ப்பயாமி, சித்ராய நமக சித்திரம் தர்ப்பயாமி, சித்திரகுப்தாய நமக சித்திரகுப்தம் தர்ப்பயாமி. ஜீவத் பிதாவி குருவீத தர்ப்பணம் யம பீஷ்மயோ என்னும் வச்சனப்படி தந்தை இருப்பவர்கள் இல்லாதவர்கள் எல்லோரும் இதை செய்ய வேண்டும். இதனால் பாபங்கள் யமபயம் விலகி அபமிருத்திய மற்றும் வியாதியும் விலகும். தெற்கு திசை நோக்கி நின்று கொண்டு கீழ்காணும் ஸ்லோகம் சொல்லி யமதர்மராஜனை பிரார்த்திப்பது பிரார்த்தித்துக் கொள்ளவும். யமோ நிகந்தா பித்ரு தர்ம ராஜோ வைவஸ்வதோ தண்ட தரச்ச காலக பிரேதாதி போதத்த கிருதாந்தகாரி திருதாந்த ஏதத்த சக்ருத் ஜவந்தி நீலபர்வத சங்காச ருத்ரகோப சமுத்பவ காலதண்ட தரஸ்ரீமன் வைவஸ்வத நமோஸ்துதே. கருப்பு மாலை போன்ற உருவத்துடன் காட்சி அளிப்பவரும் சிவனின் கோபத்தால் தோன்றியவரும் காலதண்டத்தை கையில் தரித்திருப்பவரும் வைவஸ்வதனின் சூரியனின் புத்திரருமான ஏ ஸ்ரீமன் யமதர்மராஜா உனக்கு நமஸ்காரம். யமோ நிகந்தா பித்ரு தர்மராஜ வைவஸ்வத தண்டதரஸ்ச காலக என்பது யமதர்மராஜாவை குறிக்கும் ஒரு துதி. இது யமன், நிகந்தா, பித்ரு, தர்மராஜா, வைவஸ்வதன், தண்டதரன், காலம் என்று பொருள்படும். அதாவது யமன் என்பவர் கொள்பவர், முன் பித்ருக்களின் முன்னோர்களின் தர்மத்தை காப்பவர், வைவஸ்வதன் சூரியனின் மகன், தண்டத்தை ஏந்தியிருப்பவர் மற்றும் காலத்தின் கடவுள் ஆவார். இந்த துதி யமதர்மராஜாவின் பல்வேறு அம்சங்களை விவரிக்கிறது. யமன் மரணத்தின் கடவுள், நிகந்தா கொள்பவர், பித்ரு தர்மராஜா பித்ருக்களின் தர்மத்தை காப்பவர், வைவஸ்வதக சூரியனின் மகன், தண்ட தரக தண்டத்தை ஏந்தியிருப்பவர், காலக காலம். இந்த துதி மூலம் யமதர்மராஜாவின் பல பரிணா பரிமாணங்களை உணர்ந்து அவரை வழிபடுகிறார்கள். இதனால் அகால மரணம் சம்பவிக்காது, பாவங்கள் விலகும், யமபயம் விலகும், அனைத்து வியாதிகளும் விலகும். கிருஷ்ணா அங்காரக சதுர்தசி இந்த நாள் சூரிய கிரகணத்திற்கு சமமானது.
கணபதி, பஞ்சாட்சரம், அஷ்டாட்சரம் முதலிய ஜபங்கள் மிகவும் விசேஷம். ஸ்ரீ வித்யா உபாசகர்களுக்கு இந்த தினம் வரப்பிரசாதம். மந்திர சித்திக்கு உகந்த நாள். சூரிய கிரகணத்திற்கு சமம். யமன் காயத்ரி மந்திரம். நம்ம இதை செய்ய முடியாதவர்கள் இந்த யமன் காயத்ரி மந்திரத்தை வழிபடுவது விசேஷம். யமன் காயத்ரி மந்திரம். ஓம் சூரிய புத்திராய வித்மஹே மகாகாலாய தீமஹி தன்னோ யம பிரச்சோதயாத். பொதுவான பொருள். ஓம் சூரிய புத்திராய வித்மஹே மகா காலாய தீமஹி தன்னோ யம பிரச்சோதயாத். பொதுவான பொருள். சூரிய பகவானின் புத்திரரும் காலத்தின் அம்சமான யமதர்மரின் அருள் என எனக்கு கிடைக்க அவர் பாதம் பணிகிறேன் என்பது இம்மந்திரத்தின் பொருளா பொதுவான பொருளாகும். நவகிரக சந்நிதியில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானின் சகோதரனான யமதர்மனுக்குரிய இம்மந்திரத்தை கூறி வழிபட இந்த இரு தேவர்களின் அருளால் ஆயுள் விருத்தியாகும். மரணத்தை குறித்த தேவையற்ற பயங்கள் நீங்கும். ஓம் ஸ்ரீ மகாகுருப்யோ நமக. ஓம் யமதர்மராஜாய நமக. ஓம் யமதர்மராஜாய நமக. ஓம் யமதர்மராஜாய நமக.